அனைவருக்கும் வணக்கம். மூவர்ண கொடியை முதல் முதலாக ஏற்றிய பாஷ்யம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் நாள் நள்ளிரவு சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையின் வடபகுதியில் உள்ள வயர்லெஸ் அலுவலகத்தில் யாருக்கும் தெரியாமல் இருநூறு அடி கம்பத்தில் ஏறுகின்றார் ஒரு இளைஞர். சுழன்றடிக்கும் கலங்கரை விளக்கின் ஒளி கொடிமரத்தின் மீது படும் பொழுது தன்னை யாரும் காண முடியாதபடிக்கு கொடி கம்பத்தில் ஒட்டிக்கொள்கின்றார். இப்படி மெல்ல மெல்ல கம்பத்தின் உச்சியை அடைந்த அந்த இளைஞர் ஆங்கிலேய அரசின் கொடியை அகற்றிவிட்டு நம் நாட்டு மூவர்ண கொடியை பறக்கவிட்டார். மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி காலை பட்டொலி வீசி பறந்த மூவர்ண கொடியை காண கோட்டையின் முன்பாக பெருந்திரளான மக்கள் கூட்டம் கூடியது. வீரமிகு இச்சாதனைக்கு சொந்தக்காரர் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் சேரன்குளம் என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த பாஷ்யம் என்பவராவார். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை கண்டித்து மன்னார்குடியில் பொதுக்கூட்டம் நடந்தது. பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருந்தவர்கள் அந்த படுகொலை கண்டித்து உரையாற்றினர். அவரது ஆவேச பேச்சை அப்பொழுது ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பதினோரு வயதான பாஷ்யம் முன் வரிசையில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார். சுதந்திர போராட்டம் பற்றிய உணர்வு அப்போதே அவருக்கு விதைக்கப்பட்டுவிட்டது. ஓவியம் தீட்டுவதில் வல்லவரான பாஷ்யம் ஆர்யா என்ற புனை பெயரில் படங்களை வரைந்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் அவர் ஏற்றிய மூவர்ண கொடி கதர் வேட்டி ஒன்றை வாங்கி அதில் தன் கைப்படம் வரைந்ததுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.